தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மற்றும் தனியார் பள்ளி உள்ளிட்ட ஏராளமான மூன்று பள்ளிகள் தற்போது செயல்பட்டு வருகின்றன. மேலும் அந்த சாலை மார்க்கமாக ஏராளமான குடும்ப குடியிருப்புகளும் குடியிருப்பில் ஏராளமான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த சாலையானது குண்டும் குழியுமாக மேடு அதிக அளவில் பள்ளங்கள், ஜல்லிக்கற்கள் பெருந்த நிலையில் பொதுமக்கள் நடந்து செல்ல முடியாத அளவிற்கு இந்த சாலை படு மோசமாக இருந்தது. இந்த சாலையில் தற்போது பெய்து வரும் மழையினால் மழையின் மழைநீர் தேங்கி அங்கங்கே குளம் போல் காட்சியளிக்கப்பட்டதால் இந்த சாலையில் பயணிக்கும் ஏராளமான பொதுமக்களும், குறிப்பாக அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பயணிக்க முடியாமல் சைக்கிளில் செல்ல முடியாத நிலைக்கு இருந்தன. இதனால் இந்த சைக்கிளில் இந்த பகுதி இந்த சாலையில் செல்லும் மாணவர்கள் அடிக்கடி கீழே விழுந்து சாலையில் விழுந்து விபத்து ஏற்பட்டு படுகாயமடைந்து பல மாணவர்களும் காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில் இருந்தன. எனவே இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்று அந்த பகுதி பொதுமக்களும் அந்த சாலையில் பயணிக்கும் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களும் பள்ளி மாணவர்களும் அரசுக்கு கோரிக்கை விடுத்த நிலையில் இது குறித்த நம்ம செய்தி மக்களின் கோரிக்கை குறித்த இந்த செய்தி நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த செய்தி எதிரொலியாக தற்போது வந்து இந்த கிராம சாலையை சீரமைக்க இந்த திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தர்பராஜ் அவர்களின் உத்தரவின் பேரில் வந்து தற்போது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது இன்னும் ஓரிரு வாரங்களில் இந்த பணிகளை தொடங்க இருப்பதாகவும் மேற்காரணி வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து வேணுகோபால் அவர்கள் தற்போது தெரிவித்துள்ளார். நமது நியூஸ் செவன் செய்தி எதிரொலியாக தண்ணீர் தண்ணீர் தேவையிருக்க அந்த பகுதி மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றியுள்ளதால் நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சிக்கு அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களும் மாணவர்களும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
உம், கண்ணமங்கலத்திலிருந்து காட்டுக்கண்ணலூர் ஊராட்சிக்கு செல்லும் இந்த கிராம சாலை வந்து ஆஹ், அரசு பள்ளியில் செயல்படுது. அந்த ப- சாலை வந்து குண்டு குழியுமா சேரும் சகதியுமா இருக்குது. மாணவர்கள் கடும் அவதிக்குள்ளாகி வராங்கன்னு சொல்லிட்டு ஆஹ், ச- ம், பொதுமக்கள் குற்றச்சாட்டு இருக்காங்க இருக்காங்க சார். இப்போ அந்த சாலையை சீரமைக்க இது மாதிரி எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா சார்?
ம்.
அதை பற்றி சொல்லுங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா எடுத்திருக்குங்க.
ம்.
ஏற்கனவே நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமா நமக்கு நம்ம திட்டத்துல அறுபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டுல அதுக்கு வாங்கியாச்சுங்க, ப்ரொபோசல் வாங்கியாச்சு. ஸோ அதுக்குண்டான செயல்பாடும் இப்போ மெட்டீரியல்லாம் கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க சார்.
இதுல என்னன்னா கொஞ்சம் இடையில கொஞ்சம் மழை இடைஞ்சலாக இருந்தது. அது இல்லாமல் ஒரே வழின்றதால ம பிள்ளைங்க போயிட்டு வர்றதுனால அந்த கொஞ்சம் லீவ் எதிர்பார்த்தோம்.
சரிங்க சார்.
லீவ் விட்டாங்கன்னா அந்த நேரத்தில் நாங்கள் ரெண்டு நாளில் ஒரு மூணு நாளில் முடிச்சு கொடுத்துருவோம் அந்த ஒர்க்குங்க. அதுக்குண்டான ப ஆயத்த பணிகள் விரைவாக நடந்துட்டு இருக்கு.
அஹ் தங்களுடைய ப பணிகள் விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுத்ததுக்கு நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி செய்தி சார்பாக உங்களை வ- ம- நன்றிகளை தெரிவித்துக்கிறோம் சார்.
நன்றி, நன்றிங்க.
குஜராத்தில் முப்பத்து நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல வளர்ச்சி